ஹாய் வணக்கம், நான் உங்கள் எஸ்எஸ் பேசுகிறேன். அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகிறது என்ன பார்க்க போகிறோம்னா, செடி கட் பண்ணதுலேருந்து எத்தனை நாளைக்கு நம்ம வந்து உரத்தை வைக்கணும், ஸோ உரம் வச்சதுக்கப்புறம் என்னென்னலாம் செய்யணும், அதே போல் வந்து கட் பண்ணுறது எந்தெந்த மாதிரிலாம் கட் பண்ணால் நம்மளுக்கு பூ நல்லா வரும், அப்படி பூ வந்ததை வந்து நம்ம சைஸ் நல்லா பெருசாக வரணும்னா நாம் என்னென்ன செய்ய வேணும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஸோ முதல்ல வந்து செடி கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கவனிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, டோட்டலாக இப்போ வந்து பூக்கள் நீங்கள் எல்லாமே அறுத்து முடிக்கிறீங்க அப்படின்னா முடிஞ்சதுக்கப்புறம் செடியினுடைய பூவினுடைய காம்புகள் எல்லாமே காஞ்சி போயிருக்கும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, கட்டிங் பண்ணாமலே அந்த காஞ்சி அதிலிருந்து துளிர் வந்ததுவே டைரெக்டாக அடுத்து பூக்கள் வந்து பறிப்பாங்க. இது எந்த சமயத்தில் அப்படின்னா, நம்ம அந்த குளிர் சமயங்களில் இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தலாம். ஸோ குளிர் சமயங்களில் மேக்ஸிமம் வந்து அதிகமாக நம்ம கட்டிங் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு துளிர்கள் அதிகமாக வராது. ஸோ அதனால் ரொம்ப பனியாக இருக்கிற டைமில் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து அந்த அரும்புகள் காஞ்சதுக்கப்புறம் அப்படியே நம்ம வந்து பூக்கள் துளிர் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வெயில் டைம்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சீசனில் நீங்கள் தொடர்ச்சியாக 40 டேஸில் நம்மளுக்கு பூ வருதுன்னா அடுத்த கட்டிங் தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம். மெயினாக நீங்கள் வந்து இந்த வெயில் காலங்களில் 40 நாளைக்கு ஒரு முறை தாராளமாக ஒரு கட்டிங் பண்ணிங்க அப்படின்னா செடிகள் வேறு லெவலில் கண்டிப்பாக உங்களுக்கு பூக்கள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால் எந்த கவலையும் படவே தேவையில்லை. ஸோ என்னடா இது கட் பண்ணால் பூ வருமா வராதா அப்படின்ற கவலையெல்லாம் படவே தேவையில்லை. ஸோ நல்ல பூக்கள் வந்து இந்த வெயில் சீசனில் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப தண்ணி ரொம்ப குறைவாக இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்களுக்கும் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ரெண்டு பேருமே ஈவனாக அந்த வெயில் காலங்களில் குண்டுமல்லி செடியை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு ஈல்டு எடுக்கலாம். சரி, அடுத்த விஷயம், நம்ம இப்போ கட் பண்ணி எத்தனை நாள் நம்ம கேப் விட்றது. இப்போ செடியை இன்றைக்கி கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு தொடர்ச்சியாக ஒரு 3 நாட்கள் வந்து கேப் விடணும். இந்த 3 நாட்களில் ஏறக்குறைய நீங்கள் இந்த செடிகளை சுத்தம் பண்ணுற வேலை எல்லா வேலையும் தொடர்ச்சியாக நீங்கள் வந்து பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அப்படி இல்லை என்னால் வந்து ஒரு 3 நாட்கள் தொடர்ச்சியாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் கொத்தி விட போகிறேன்னாலே தாராளமாக நீங்கள் கொத்தி விடலாம். அதனால் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஸோ அந்த 3 நாட்கள் எதுக்கு நீங்கள் இந்த கேப் விட சொல்கிறீங்க, என்ன காரணம் அப்படின்னு சொல்ல வந்தால், இந்த 3 நாட்கள் இப்போ கட் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா மேலே கட் பண்ண இடம் எல்லாமே டோட்டலாக பச்சை நிறமாக இருக்கும். ஸோ 2-3 நாட்கள் நல்லா இந்த வெயிலில் காஞ்சிச்சு அப்படின்னா டோட்டலாக அந்த காஞ்ச மாதிரி ஆயிரும். அந்த நம்ம கட் பண்ணி விட்ட இடங்கள்லாம் காஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ காஞ்ச மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக என்னாகும், சைடில் இருக்கிற இலைகளில் ரெண்டு பக்கமும் உங்களுக்கு வந்து ரெண்டு ரெண்டு துளிர் வரும். இந்த பக்கம் ஒரு துளிரும் இந்த பக்கம் ஒரு துளிரும் வரும் அந்த இலைகள் நடுவில். ஸோ அப்படி எக்ஸ்ட்ராவாக நிறைய துளிர்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த ஒரு காரணத்தினால தான் மேலே வந்து கொஞ்சம் காயிட்டும் அப்படின்னு சொல்கிறது. சரி, நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி 3 நாள் வந்து கேப் விட்டுக்குவாங்க.
அடுத்து நீங்கள் கட் பண்ணுறீங்க செடி அப்படின்னா, இப்போ ஒரு 1000 செடி கட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கவனிக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன பண்ணணும் அப்படின்னா, 1000 செடியும் ஒரே நாளில் கட்டிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 500 செடியை வந்து இன்றைக்கி கட் பண்ணுவாங்க, 500 செடியை நாளைக்கு கட் பண்ணுவாங்க, இன்னும் 500 செடியை நாளை கட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தொடர்ச்சியாக ஒரு 4 நாட்கள் வந்து தொடர்ச்சியாக கட் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக பூனுடைய வேரியேஷன் வந்து மாறி மாறி தான் வரும். பூக்கள் ஒரே நேரத்தில் வராது. உங்களுக்கு ஒரே சமயத்தில் ஈல்டு வரணும் அப்படின்னா ஒரே டைம் இன்றைக்கி கட் பண்ணுறீங்க அப்படின்னா ஈவினிங்குள்ளே நீங்கள் அந்த 1000 செடியை வந்து கட்டிங் பண்ணி முடிக்கணும். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய பூக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செடிகளில் எல்லாம் ஒரே லெவலாக வரும். நீங்கள் மருந்தை ஸ்ப்ரே பண்ணும்போதோ அல்லது எல்லா ஸ்டேஜ்லேயும் ஒரே மாதிரியாக இருக்கும். அப்படி நீங்கள் இந்த மாதிரி 4 நாட்கள் கழித்து நீங்கள் கட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு செடியும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு கட்டிங் பண்ணது ஃபஸ்ட்டில் வந்துடும், ரெண்டாவது கட் பண்ணிங்க ரெண்டாவது வரும், தேர்டு வந்து இந்த மாதிரி மாறி மாறி வரும். ஸோ அதனால் தயவுசெய்து கட்டிங் பண்ணுறவங்க ஒரே லெவலாக ஒரே நாளில் கட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்ல வருவேன். அடுத்த விஷயம் வந்து இந்த கட் பண்ணதுக்கப்புறம் எப்போ தான் ப்ரோ உரம் வைக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் செடிகளுக்கு மேக்ஸிமம் வந்து இப்போ 3 நாட்கள் நல்லா காய விட்டீங்க. காய விட்டுட்டு தண்ணியை ஒரு முறை பாய்ச்சிருங்க. தண்ணியை பாய்ச்சதோடனே நல்லா ஈரப்பதம் செடிகளுக்கு நல்லா இருக்கும். ஒரு 2 நாட்களில் வந்து கழிச்சிட்டு செடிகள் எல்லாத்தையுமே வந்து கொத்த ஆரம்பிச்சிடும். நீங்கள் வீடர் வச்சு பண்ணுறதா இருந்தாலும் சரி, அல்லது கையிலேயே கொத்தி விடுறதா இருந்தாலும் சரி, இல்லை ஆட்கள் விட்டு கொத்துறதா இருந்தாலும் சரி, நீங்கள் எப்படி கொத்தினாலும் ஒரு நாள் அல்லது 2 நாளில் ஏறக்குறைய அந்த நாம் தண்ணி கட்டணும் இல்லையா, அந்த ஈரம் காயறதுக்குள்ளே நீங்கள் வந்து செடிகளை ஃபுல்லாக கொத்தி முடிச்சிடணும். கொத்தி முடிச்சுட்டு நல்லா ஈரப்பதமும் அப்படியே இருக்கும். மேலே மண்களெல்லாம் நல்லா காயிற மாதிரி நல்லா பார்த்துக்கோங்க. நல்லா காஞ்சப்புறம் என்ன பண்ணணும் அடுத்துனா, டோட்டலாக செடிகளை சுற்றிலும் தயவு செய்து வேலை செய்கிற ஆட்களோ அல்லது நீங்களோ யார் செஞ்சாலும் தயவு செய்து செடியை சுற்றிலும் குழிவார ஆரம்பிங்க. ரொம்ப குழிவாரணும்னு அவசியம் இல்லை. சும்மா அந்த மேலே நம்ம வைக்கக்கூடிய உரங்கள் வந்து மேலே தண்ணியில் அடிச்சிட்டு போகாத மாதிரி குழியை வாரணும். கொஞ்சம் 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 சுற்றியோரும் நம்ம குழியை வாரிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உரம் வைக்க ஸ்டார்ட் பண்ணணும். ஒவ்வொரு செடிக்கும் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இயற்கை உரங்கள் கூட தாராளமாக பயன்படுத்தலாம். அதனால் செடிகள் எந்த விதத்துலேயும் மோசமாகாது. ஸோ அதனால் மெயினாக வந்து நான் சஜஷன் பண்ணுறது வந்து இந்த டிஏபி அண்டு காம்ப்ளெக்ஸ், இது ரெண்டுத்தில் வந்து ரொம்ப அதிவேகமாக இருக்கும். அதுவும் டிஏபியில் வந்து இப்போது மேக்ஸிமம் டிஏபி நம்மளுக்கு கிடைக்கிறதே இல்லை. ஸோ கிடைச்சா தயவு செய்து பயன்படுத்திக்கோங்க. ஸ்பிக் டிஏபிலாம் நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துருந்துச்சி. ஆனால் இருக்கும் பட்சத்தில் இப்போ கிடைக்காத பட்சத்தில் நம்ம வேறு வேறு பயன்படுத்துகிறோம். ஸோ அதனால் டிஏபியும் காம்ப்ளெக்ஸும் கலந்து கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருங்க.
வேணும்னா நீங்கள் ஆட்டு எரு அல்லது மாட்டு எரு இருந்துச்சுன்னா இது கூடவே கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் எப்படியும் மண் குழி வார தான் போகிறீங்க, அது கூடவே முதல்ல வந்து ஆட்டு எருவோ அல்லது மாட்டு எருவோ சுற்றியோரம் குழி சுற்றியோரம் போட்டுட்டு அதுக்கப்புறம் டிஏபியும் காம்ப்ளெக்ஸும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு வாங்க. செடிகள் பெருசாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரியும், செடிகள் சின்னதாக இருந்தால் ரொம்ப குறைவான அளவிலையும் வந்து கண்டிப்பாக போடுறது வந்து நல்லது. சப்போஸ் உங்கள் செடிகள் வந்து இறந்து போகுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த வேப்ப புண்ணாக்கு கரைசலோ அல்லது வேப்ப புண்ணாக்கு பார்த்தீங்க அப்படின்னா உர கடைகளில் நல்லா தூள் மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அந்த கரைசலை வந்து தாராளமாக நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு விடலாம். ரொம்ப அதிக அளவு வச்சாலும் ரொம்ப ஹீட்டானது, அதனால் ரொம்ப குறைவானதாக வச்சிங்க அப்படின்னா இந்த வேர்ப்புழு தாக்குதலிலிருந்து கண்டிப்பாக விடுபடலாம். ஸோ அதனால் செடிகள் எந்த விதமான பாதிப்பும் எந்த விதமாக இருக்காது. இந்த டிஏபி காம்ப்ளெக்ஸ் அல்லது ஆட்டு எருவோ மாட்டு எருவோ வைக்கிற பொழுது நீங்கள் இதெல்லாம் வச்சுட்டு டோட்டலாக மண்ணை மூடி விட்டுருங்க. மண்ணை மூடி விட்டுடுது உடனே உங்களுடைய செடிக்கு வந்து நீங்கள் அடுத்த தண்ணீர் பாய்க்கணும். ஸோ மேக்ஸிமம் எல்லா அந்த களைகள்லாம் மேலே எல்லாமே காஞ்சிருக்கும். ஸோ உரம் வைக்கிறதுக்குள்ளே, உரம் வச்சு நீங்கள் முடிக்கிறதுக்குள்ளே டோட்டலாக தோட்டமே வந்து ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியாகவும் அழகாகவும் ரொம்ப சுத்தமாகவும் இருக்கும். இப்படி இருக்கும் பட்சத்தில் அடுத்த தண்ணி வந்து நம்ம பாய்க்கக்கூடிய நேரம் இப்போ தான். எல்லா செடிகளுக்கும் உரம் வச்சு முடிச்சப்புறம் நீங்கள் வந்து தண்ணி பாய்க்க ஆரம்பிக்கணும். ஸோ தண்ணி பாய்ச்சி விட்டு ஒரு 2 நாள் கழித்து அல்லது 3 நாட்கள் கழித்து உங்களுடைய செடிகளை பாருங்கள். செடிகளை பார்த்ததோடனே நீங்கள் உங்கள் செடிகளில் வரக்கூடிய அரும்புகள் அத்தனையுமே ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அந்த அளவுக்கு இருக்கும். என்ன சொல்கிறது, செடிகள் அந்த செடிகளில் எந்த ஒரு துளிருமே ஃபெயிலர் ஆகாமல் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் அந்த செடிகளெல்லாம் பார்க்குறதுக்கே உங்களுக்கே ரொம்ப ரொம்ப பிரமிக்கத்தக்க வகையில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக செடிகள் ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ அடுத்து வந்து நீங்கள் வந்து தொடர்ச்சியாக நீங்கள் இப்போது செடிகளெல்லாம் நல்லா அரும்புகள் எடுத்துருச்சு. அரும்புகள் எடுத்தது உடனே இதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு அரும்புகள் எடுத்த உடனே கண்டிப்பாக அந்த ஸ்ப்ரே பண்ணுறதை மறக்காதீங்க. 100% நீங்கள் ஸ்ப்ரே பண்ணக்கூடிய செடிகளை இதெல்லாம் ஃபாலோ பண்ணி நல்லா துளிரெல்லாம் வர வச்சு மேலே துளிர் வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா சின்ன சின்னதாக பச்சை புழுக்கள் அல்லது அந்த சின்ன சின்னதாக அந்த துளிரை கடிக்கும். அழகாக அந்த துளிர் மெதுவான துளிராக வந்திருக்கும். அந்த துளிரை வந்து கடிக்கிறதுக்காகவே ஒரு சில புழுக்கள் வந்து நிறைய வந்துடும். பார்த்தீங்கன்னாவே கருப்பு கருப்பாக தெரியும். நீங்கள் வந்து நல்லா அதை உற்று நோக்குனீங்கன்னா அந்த துளிர்கள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா துளிர் மட்டும் வரவிடாமல் அப்படியே அந்த துளிரவே கடித்து சாப்பிட்ற அளவுக்கு அந்த புழுக்கள் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் ரொம்ப கவனமாக பாருங்கள். துளிர் எடுத்ததோடனே புழு மருந்து ஸ்ப்ரே பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா புழு மருந்து ஸ்ப்ரே பண்ணலன்னா உங்களுடைய தோட்டத்தில் இருக்க அத்தனை துளிருமே டோட்டலாக வந்து ஃபெயிலர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதனால் அதுக்கப்புறம் வந்து செடிகள் நல்லா அப்படி அப்படியே ரொட்டீனாக நீங்கள் பார்த்துட்டே வந்தீங்க அப்படின்னா நல்ல பூ வந்து ஒரு மொட்டு வர ஸ்டேஜில் நாம் அடுத்த ஸ்டேஜ் ஃபஸ்ட்டில் புழுவுக்கு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மொட்டு புழு வரும். மொட்டு புழுவுக்கு நம்ம ஒரு ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்மளுக்கு வந்து இந்த ரொம்ப பூவே சைஸாக வரலப்பா, எனக்கு எதனா கொஞ்சமான சைஸ் வரணும், நான் என்ன தான் பண்ணுறது, ஆல்ரெடி நாம் இப்போ கொடுத்துருக்கிற உரத்துலேயே நல்ல சைஸாக வரும். அப்படி இன்னும் அந்த பூக்களை வந்து ரொம்ப ரொம்ப சைஸாக மாற்றணும் அப்படின்னா கடைசியாக ஒரு 10 கிலோ பொட்டாசு மட்டும் வாங்கிக்கோங்க. சும்மா பொட்டாசும் இந்த கடலக்கொட்டை புண்ணாக்கு இருக்கு இல்லையா, அது கரைசலும் தூளாக தயவுசெய்து தூளாக பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுதான் நம்மளுக்கு வந்து நிறைய கொஞ்சம் நம்மளுக்கு தேவைப்படும். தூளாக பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம வைக்கிற போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கரைசலாக பண்ணோன்னா அதை எடுத்து எடுத்து நம்ம ஒரு இதற்கும் நம்ம பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஸோ பொட்டாசு கூட இந்த கடலக்கொட்டை புண்ணாக்கும் கொஞ்சம் தூளாக எடுத்துகிட்டு செடிக்கு பக்கத்தில், அதாவது வேறு இருந்ததுலேயே எங்கேனாலையும் கொஞ்சம் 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 நீங்கள் மேலே போட்டு விட்டாலையும் சரி, அல்லது கொஞ்சம் பறிச்சுட்டு உள்ளே போட்டு விட்டாலையும் சரி, எந்த பிரச்சனையும் இருக்காது. அது எப்போ பண்ணணும் அப்படின்னா சின்ன மொட்டுக்களாக வருது பார்த்தீங்களா, ஆல்ரெடி மொட்டுக்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக ஆகிட்டு வரும். சின்ன மொட்டுக்களாக மேக்ஸிமம் ஒரு 25 டேஸில் இந்த பொட்டாசும் அல்லது கடலக்கொட்டை புண்ணாக்கும் ரெண்டும் சேர்த்து வைக்கிற பொழுது உங்களுடைய சைஸ் பூக்கள் வந்து ஒவ்வொன்றும் பெரிய பெரிய மொட்டுக்களாக வரும். பார்க்குறதுக்கே செடி முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா பூ மயமாக இருக்கும், உங்களுக்கு அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ அதனால் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு நான் இதை சொன்னதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா செடி முழுக்க பூக்களை தான் பார்க்க முடியும், இலைகளே பார்க்க முடியாது அப்படின்னு தான் சொல்ல வருவேன். ஸோ அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ அதனால் இதெல்லாம் தயவுசெய்து நல்லா ஃபாலோ பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு பூக்கள் வரும்போது தண்ணீர் கட்டாமல் இருக்கிறத தவிர்க்கணும். மேக்ஸிமம் தண்ணீர் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா மற்ற சமயங்களில் நம்ம வாரத்துக்கு ஒன்று, 10 நாளைக்கு ஒரு தண்ணி இந்த மாதிரி தான் பாய்ச்சிட்டு வருவோம். ஆனால் அந்த பூக்கள் எடுக்கிற சமயங்களில் மேக்ஸிமம் ஈரப்பதம் குறையாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஈரப்பதம் குறையாமல் இருந்துச்சுன்னா உங்களுடைய பூக்கள் அத்தனையுமே சுருங்காமல் அப்படியே இருக்கக்கூடிய அதே சேம் ஃப்ளவர் வந்து இருக்க இருக்க நம்ம பெருசாகும். ஸோ அந்த மாதிரி பெருசாகும்போது எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்களுடைய செடிகள் வந்து ரொம்ப க்ரோத் ஆகும். அதே போல் வந்து செடியினுடைய பூக்கள் வந்து அதிக அளவுக்கு பெரு பெருசாக வரும். ஸோ அதனால் கவலைப்படாமல் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக செடிகள் வரும். ஓகே, சீனி ஸ்ரீ அவர்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 2 நாளைக்கு முன்னாடி நம்மளுக்கு மெசேஜ் பண்ணியிருக்காரு. ஸோ நிறைய நண்பர்கள் வந்து நிறைய மெசேஜ் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஒவ்வொரு நண்பர்களுக்காக என்னால் முடிந்த அளவுக்கு கண்டிப்பாக ஒரு ஒரு வீடியோவாக பதிவிட்டு தான் வந்துட்டுருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருடைய கேள்விகளுக்கும் கண்டிப்பாக பதிலளிச்சுட்டு வந்துட்டுருக்கேன் அப்படின்னே சொல்ல வரேன்.
ஓகே, எல்லா நண்பர்களுக்கும் கண்டிப்பாக இந்த சீசனில் எல்லாருக்குமே வந்து பூ அதிகப்படியான பூக்கள் வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எந்த நேரத்தை வீணாக்காமல் பயன்படுத்திக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு கட்டிங் பண்ணிவிட்டு பூ இருக்க பாருங்கள், ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். வாரத்திற்கு ஒரு மருந்து ஸ்ப்ரே பண்ணுங்கள். 4 வாரங்களுக்கு 4 மருந்து போதுமானது. உங்களுடைய செடி கண்டிப்பாக நல்ல ஒரு க்ரோத் ஆகி நல்ல சம்மரான ரிசல்ட் கண்டிப்பாக தரும். ஓகே, அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் எஸ்எஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த சுவாரஸ்யமான வீடியோக்களில் உங்களை சந்திக்கலாம். அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் எஸ்எஸ். நன்றி, வணக்கம்.